ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு மைதா, கோதுமை, எண்ணெய், நெய், சீனி இல்லாமல் இது மாதிரி பஞ்சு போல் அப்பம் செஞ்சு கொடுங்க. நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதை செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் 1.5 கப்பு பச்சரிசி சேர்த்துட்டு தண்ணி சேர்த்து நல்லா அலசிக்கோங்க. அலசுனதுக்கு அப்புறமா மறுபடியும் தண்ணி சேர்த்துட்டு ஒரு 3 மணி நேரம் ஊற விட்டுடுங்க. 3 மணி நேரத்துக்கு அப்புறமா ஒரு பாத்திரத்தில் 1.5 கப்பு சர்க்கரையை இடித்து சேர்த்துட்டு 1/4 கப்பை விட கொஞ்சம் கம்மியாக தண்ணி சேர்த்து கரைச்சிடுங்க. இது நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு வெது வெதுப்பான சூடு வர வரைக்கும் அப்படியே விட்டுடுங்க. இப்போ ஊற வச்ச அரிசியாக வடிகட்டி ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு 1 கப்பு தேங்காய், 2 ஏலக்காய், 2 டேபிள் ஸ்பூன் சோறும் சேர்த்துட்டு தண்ணி சேர்க்காம ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு கரைச்சி வச்சிருக்க சர்க்கரை பாகை வடிகட்டி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அலசி சேர்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சமாக வறுத்த நிலக்கடலையை தோலை உரித்து சேர்த்துட்டு 1/2 டீஸ்பூன் சோடா உப்பு சேர்த்து நல்லா கலந்துட்டு இட்லி பாத்திரத்தில் எண்ணெய் நெய் தடவிட்டு இட்லி தட்டில் ஊற்றிட்டு மேலே இந்த மாதிரி நிலக்கடலையை தூவிக்கோங்க. இப்போ இதை இட்லி பாத்திரத்துக்குள்ளே தண்ணி நல்லா கொதிச்சதும் 5லேருந்து 10 நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கோங்க. இதே மாதிரி வீட்டில் இருக்கிற சின்ன சின்ன கிண்ணிக்குள்ளேயே மாவு ஊற்றிட்டு மேலே நிலக்கடலையை தூவிட்டு கடாய்க்குள்ளே தண்ணி ஊற்றி தண்ணி நல்லா கொதிச்சதும் உள்ளே தட்டு வச்சுட்டு எல்லாத்தையுமே உள்ளே வச்சுட்டு இந்த அளவுக்கு நல்லா வெடிச்சதும் பச்சை மாவு மாதிரி இல்லாமல் இருந்தால் வெளியில் எடுத்து வச்சுட்டு நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா எடுத்து கொடுங்க. நல்லா பஞ்சு போல் ருசியாக இருக்கும். அப்புறம் என்ன செய்யுங்க, சுவைங்க, ருசிங்க. ரெசிபி பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.